கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்தும்.
ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் வகையறா ஆலயங்களுக்கு உட்பட அருள்மிகு ஸ்ரீ பச்சை அம்மன் மன்னார் சாமி ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம், மாசி மாதம் 11ஆம் தேதி, பிப்ரவரி 23, 2025 ஞாயிற்றுக்கிழமை, தசமி திதி, மூல நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில், காலை 8.00 மணிக்கு மேல் 9.30 மணிக்குள், மீன லக்னத்தில் அகத்தீஸ்வரர் வகையறா அருள்மிகு ஸ்ரீ பச்சை அம்மன் மன்னார் சாமிக்கு ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஸ்ரீ ஸ்ரீ ம. கந்தன் இ. ஆச்சி சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல், தீபாராதனை, மகா அபிஷேகம், பிரசாதம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகளும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக இரவு 8.00 மணிக்கு அம்மன் திருவீதி உலாவும் நடைபெற்றது. முன்னதாக, கும்பாபிஷேக விழாவினை அடுத்து, காலை 10.00 மணியளவில் அனகாபுத்தூர் அருள்மிகு ஸ்ரீ ஆலவட்டம்மன் திருக்கோவிலில் பக்தர்கள் பொங்கல் வைப்பதற்காக புதிதாக கட்டப்பட்டுள்ள கோவில் மண்டபம் திறப்பு விழா நடைபெற்றது. மேற்கண்ட நிகழ்வுகளில் தமிழ்நாடு அரசு சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா. மோ. அன்பரசன், பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, தாம்பரம் மாநகராட்சி மேயர் க. வசந்தகுமாரி, துணை மேயர் கோ. காமராஜ், பம்மல் வடக்கு பகுதி கழக செயலாளர் தா. ஜெயக்குமார், தாம்பரம் மாநகர இளைஞரணி துணை அமைப்பாளர் மற்றும் பம்மல் வடக்கு பகுதி பொருளாளர் பிரபு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கும்பாபிஷேக விழாவிற்கான பாதுகாப்பு பணியினை பல்லாவரம் காவல் உதவி ஆணையர் வெங்கட்குமார் தலைமையில் காவல்துறையினர் மேற்கொண்டிருந்தனர். கும்பாபிஷேக விழாவுக்காக அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய செயல் அலுவலர் க. திருமலைக்குமார் மேற்பார்வையில் தாம்பரம் முதலாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கலைவாணி பிரபு, மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் வாணி ஸ்ரீ விஜயகுமார் மற்றும் திருப்பணி குழுவினர், ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.